என் பாட்டை முப்பாட்டை மலையகம் வரப்போ மலையகம் வெறும் காடாக தான் இருந்துச்சு. அதனால நிலமாக்கி பயிரை வளர்த்து அந்த பயிருக்கு உசுரை கொடுத்து பசுமையாக்கிய விதத்தை இந்த மலையகம் இன்னும் கூட காட்டிக்கிட்டு தான் இருக்கு. அவங்கள திட்டமிட்டு கூட்டி வந்து வெள்ளைக்காரன் குதிரை அடிச்ச லயத்துல போட்டு சித்திரவதை பண்ணது வெள்ளைக்காரன் மட்டும் இல்ல, நம்ம நாட்டு கற்பனும் தான். நாற்பத்தெட்டுகள்ல நாட்டுக்கே சுதந்திரம் கிடைக்கும் போது நமக்கும் விடியும் போகுதுன்னு நினைக்கும் போதே நம்மளை நாடற்றவன்ற பட்டியலை சேர்த்த இந்த நாட்டு அரசியல் நம்மளை எந்திரிக்க விடாமலும் நம்மளை அரசியலை பத்தி சிந்திக்க விடாமலும் ஏன் நம்மளை அரசியலுக்குள்ள நுழைய விடாமலும் பண்ண கொடூரம் இன்னும் கூட நடந்துகிட்டு தான் இருக்கு. அடிப்படை சலுகைகளே இல்லாத நிலத்துல உரிமைகளுக்காக போராடுற ஒரு கூட்டத்தோட கதை தான் இது. கல்வின்ற ஆயுதத்தை பயன்படுத்தி இந்த வாழ்க்கை முறையை எப்படியாச்சும் மாத்தலான்னு முயற்சி செய்யும் போதே இங்கே ஒரு சமூகம் நம்ம பேசுற பேச்சை வச்சும் நம்ம உடுத்துற உடுப்பை வச்சும் ஏன் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை வச்சும் கூட நம்ம மேல லயத்து காட்டான்ற ஒரு முத்திரையை குத்திக்கிட்டு தான் இருக்கு. ஒட்டுப்பாலு நாத்தத்திலையும் குப்பிலாம்பு வெளிச்சத்திலையும் படிச்ச காலம் இனி போதும். அட்டை கடியிலையும் அடை மலையிலையும் நனைந்த காலம் இனி சாகும். இந்த மண்ணோட மாற்றத்துக்கான ஒரே ஆயுதம் கல்வியே. கடந்த என் அனுபவத்தை கவிதையாக்கி என் கவலையெல்லாம் பயிராக்கி என் கோபத்தை இசையிலமைத்திய மண்ணின் மாற்றம் காண நான் எடுத்த அவதாரம் லயத்து வாசி. என்று மாறும் எந்தன் மக்களின் நிலை, மாறுமா மக்களின் நிலை, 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 என்று மாறும் எந்தன் மக்களின் நிலை, மாறுமா மக்களின் நிலை.